ஆட்டோவில் தான் அவையில் கொண்டு விட போகிறோம். ஆட்டோஸ் நல்லா இருக்குது. அலஸ்டீன் காத்தோட்டமாக போகும்னு கேட்டிருந்தவ. ஊருக்கு போக தயாராகிட்டீங்க. கவலையாக இருக்கிறீங்களா, சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இப்போ நாங்கள் தெல்லிப்பளைக்கு கிட்ட வந்துட்டோம். சரியண்ணா, பாய். செக்கின் உள்ளே வந்து கூப்பிடுறாங்க. உள்ளே ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் அடிக்கணும். இப்போ என்ன அறிவிப்புண்ணா வந்து அறிவிப்பு நான் சொல்லுறேன்னா நீங்கள் சொல்கிறீங்களா?
நீங்களே
பழனி வர மாட்டார்ன்ற விஷயம் ஒரு கவலைக்குரிய விஷயம். 10 வருஷம் எக்ஸ்பயர் ஆயிட்டு பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆகியும் ஒரு நாட்டுக்கும் போகல.
எக்ஸ்பைரி ஆகிட்டு பாஸ்போர்ட் போயில.
அடுத்தது என்ன செய்ய போறோம், அடுத்தது என்ன செய்ய போறோம்? தம்பி வெளிநாட்டுக்கு எதுவும் போக போறீங்களா? உங்களுடைய பயண காணொலிகள் மிஸ் பண்றோம்.
அது எனக்கும் ஒரு யோசனையாக தான் இருக்கு. அதான் செய்ய போகிறோம்.
அடே, ஆனா இப்ப அந்த விஷயம் வந்து தடைப்பட்டுள்ளது.
தடைப்பட்டுட்டு.
இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதே தொடங்குது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு இந்தியாவிலிருந்து வந்த நண்பர்களோட அண்ணாக்களோட வந்து சுற்றி இருப்போம் யாழ்ப்பாணம் ஃபுல்லாகவே. இன்றைக்கு அவையில் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து விடைபெற போயினோம். அவையில் கொண்டே வந்து ஏர்போர்ட்டில் பத்திரமா வந்து விட போகிறோம். அவையில் வரைக்கும் வந்து கொழும்பால வந்துட்டு இங்கே கண்டிக்கு போயிட்டு அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் வந்து கூடுதலான நாட்கள் 4-5 நாட்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் நின்றவை. யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கணும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற விஷயங்களை அறிஞ்சு கொள்ளணுமென்று அவைகளுக்கு அவ்வளவு ஆர்வம். அதனால் பார்த்துட்டு இன்றைக்கு வந்து வெளிக்கிட போனோம். அதோட வந்து புவனேஷ் அன்னைக்கு வந்து ஃபோன் வண்டி கொடுத்ததான அந்த காணொலிக்கு வந்து இவ்வளவு பேர் வந்து அருமையான உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. மிக்க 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 நன்றி. அதோட கணக்கு பேர் சொல்லியிருந்த நீங்கள் நன்றி தெரிவிச்சிருந்தீங்க, சந்தோஷம். அதோட சில பேர் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, அப்போ உங்களோட 4 மாதம் தெரிஞ்சால் எங்களுக்கும் ஃபோன் கிடைக்குமாண்டு. நக்கலா என்னன்னு சொல்கிறேன், பெம்பலா கேட்டது நீங்கள் சீரியஸாக கேட்கல. சந்தோஷம். மற்றது வந்து அந்த ஃபோன் வந்து நான் ஒரு தவணை அடிப்படையில் அந்த ஃபோன் கடைக்கார அண்ணா வந்து எனக்கு தெரிஞ்ச அண்ணா உடனடியாக எனக்கு அந்த பணத்தை வந்து இப்போதைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை. அதனால் வந்து ஒரு தவணை அடிப்படையில் தான் அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டான். அதை நான் தான் கொடுத்து அடைப்பேன். புவனேசண்ணாக்கு ஃபோன் அவருடைய ஃபோன் தான். மற்றது வந்து புவனேசண்ணா அதுக்கு பிறகு வீட்டை போனவர் இன்னும் அவர் வரையில். அவருக்கு வந்து காய்ச்சி நானாப்பைக்கு வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து வீட்டோட இருக்க விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன். பாப்போம், இனி இனி வர நாட்கள்லாம் தெரியும். கூடுதலாக கணக்கு விஷயங்கள் வந்து யோசிச்சு நான் இங்கே யாழ்ப்பாணத்தில் அவருக்கு வந்து கட்டாயமே அந்த டிரைவிங் ஸ்கில் எல்லாமே இருக்குது. அப்போ ட்ராவல் சம்மந்தமான விஷயங்கள் செய்யலாம் ஆரம்பிக்கலாம் என்று யோசிச்சிருந்தாங்க. அதுக்கான வேலைகள் ஆயுதங்கள் வந்து செய்து கொண்டிருந்தாங்க. திடீரென்று வீட்டை ஃபோன் பண்ணி சொன்னவர் போயிட்டார். இப்போ அந்த அண்ணாக்களை அங்கே கொண்டு விட போகிறோம். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அதோட நாங்கள் தங்கியிருக்க வீடு இருக்குது தானே, அதுக்கு மேலே வந்து ரூம்ஸ் இருக்குது. அந்த ரூம்ஸை வந்து தயார்படுத்தி இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் வர்ற நேரம் வந்து இங்கே தங்கக்கூடிய மாதிரி இருக்கிறக்கூடிய வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த ரூம்ஸையும் காட்டி அது சம்மந்தமான விளக்கங்களையும் தருவோம். கூடுதலாக வெளியில் நீங்கள் ஹோட்டல்ஸில் கணக்கு காசு கொடுத்து நிற்கிறத விட இப்படியான வீடுகளில் நிற்க வந்து ஒரு சீப்பாக கொடுக்கணுமன்றக்காண்டி தான் இப்படி செய்ய சொன்னது. அதோட அண்ணாக்கும் நன்றி. இந்த நாங்கள் தங்கி நிற்கிற வீடு வந்து ஒரு கனடா அண்ணாவோட வீடு. கீழ் போர்ஷன் வந்து நாங்கள் ரெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். மேல் போர்ஷன்லாம் தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அது சம்மந்தமான அப்டேட் வந்து அப்படியே தொடர்ந்து தந்து கொண்டிருப்போம். இப்போ இன்றைய நாளை இனிதே தொடங்கும். ஆட்டோவில் தான் நான் வெளியில் கொண்டு விட போகிறோம். ஆட்டோஸ் நல்லா இருக்குது. அலசின் காத்தோட்டமாக போகும்னு கேட்டிருந்தவ ஆட்டோவில் போவோம். அண்ணையாக்கள் வந்து எங்கள் நல்லூருக்கு பக்கத்தில் ஒரு ஹோட்டல் தான் வந்து தங்கி இருந்தவ. அதுலேருந்து ஒரு நடந்து வரலாம் நல்லூருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 12,000 ரூபாய் அப்படி வந்து அந்த ஹோட்டலுக்கு செலுத்தினோம். ஆனால் அந்தளவு விலை போகுது பாருங்க. யாழ்ப்பாணத்தில் ஒரு நாள் தங்க 12,000 செலவாகும். அண்ணா ஊருக்கு போக தயாராகிட்டீங்க.
காலை வணக்கம். கிளம்புங்க.
கவலையாக இருக்கிறீங்களா சந்தோஷமாக இருக்கிறீங்களா?
எதுவும் இல்லை, நார்மலாக இருக்குது.
எதுவும் இல்லை, நார்மலாக. ரைட், விடிய இங்கே சாப்பிட்டு இருப்போம்னு வந்திருக்கிறோம். சாப்பிட்டு அப்படியே வலிக்கிறோம். எத்தனை மணிக்கு ஃப்ளைட்?
12:30.
12:30. இப்போ 2 மணி அதுக்கு முதல் போய் நிற்கணும்.
2.
உங்களோட யாழ்ப்பாண அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க, என்ன மாதிரி இருந்தது?
எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் என்ன குறை சொல்கிற அளவுக்கு இங்கே இல்லையே.
ஒன்றும் கூட சொல்கிற அளவுக்கு இல்லை.
நீங்களே இருக்கிறீங்களா? நீங்களே இருக்கிறீங்களா? நாங்கள் ஏன் பயப்படணும்?
விலைவாசி சரியான அதிகம் என்ன, மக்கள் இந்த வாழ்க்கை தரம் நல்லா முன்னேறணும்னு சொல்லியிருந்தவர்.
விலைவாசி ஜாஸ்தி, மற்றது எல்லாமே விலை ஜாஸ்தி.
அதோட கணக்கு ஃபேக்ட்ரி வந்து வரணுமென்று சொல்லியிருந்தவர்.
மக்களுக்கு வந்து வருமானங்கள் வந்து இங்கே ரொம்ப கம்மி.
ம்,
நல்ல ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்து இருந்ததுன்னா நல்லா இதாக இருக்கும்.
வந்தால் நல்லா இருக்கும்.
அடுத்து வர்றோம்.
எப்போ
நான் அண்ணன் கண்டிப்பாக வர்றோம். இன்னும் 2-3 பேர் வர்றோம்.
2-3 பேரை கூட்டி கொண்டு வாங்க அண்ணா.
கண்டிப்பாக வருவோம்.
வரைக்கும் வந்து
கண்டிப்பாக வர்றோம். ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணோம் கண்டிப்பாக.
இது அண்ணா வரைக சொன்னவர் வந்து இங்கே என்ன இருக்கு அங்கால நுவரெலியா பக்கம் போ என்று சொன்னவர்.
நாங்கள் அதுக்குத்தே வந்ததே.
ஆனால் இங்கே வந்த பிறகு ஆளுக்கு இடங்கள் வந்து பிடிச்சு கொண்டது. சமையல் எல்லாம் சூப்பராக இருந்ததா?
சமையல் சூப்பராக இருந்தது.
நாட்டுக்கோழி சமையல்.
ஃபேக்ட்ரி கண்டிப்பாக கொண்டு வரணும்.
ஓ,
ஃபேக்ட்ரி கொண்டாந்தா நல்லாயிருக்கு.
அண்ணா சொல்கிற விஷயம் வந்து சாரி, இதுகள் ஃபேக்ட்ரிகள் வந்து வந்தால் வந்து இன்னுமே நல்லா.
ம் ம் ஆமாம்
ரெண்டு அவங்க ஊரில் வந்து எக்கச்சக்க ஃபேக்ட்ரி இருக்குது, இங்கே நம்ம ஊரில் இல்லை.
ஆமாம்
அதை வந்து மெயினாக சொன்னவர். அவைகளுக்கும் ஒரு ஐடியா இருக்குது போல். பார்ப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணுவோம்.
சந்தோஷம். அண்ணா, யாழ்ப்பாணத்தில் ஆட்டோ பயணம் என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆடா போய் நல்லா இருக்கு. குளு குளுன்னு வருது.
குழு குழுட்டு வருது. அதான் எங்களை வேனில் தானே தெரிஞ்சு நாங்கள் எவ்வளோ காலம் என்னட்டு சொல்ற இது ஏசி இல்லை, பெருசாக காத்தோட்டம்.
வேனில் சூடு ஆகி கிளம்பிடுது. ஏசி இல்லை.
Open AC super.
ஆமாம், ஓப்பனு.
இது வந்து எல்லா பக்கத்தாலையும் காற்று வரும்.
ஆ, நாலா பக்கம் காற்று வரும்.
ஆ
நாங்கள் வந்து போன வருஷம் இலங்கை பூரா வந்து ஆட்டோவில் திரிஞ்சினாங்க
ஓ,
ஆ
எல்லா மாவட்டத்துக்கும்.
இதே மாதிரி தான் அனுபவமா?
இதே மாதிரி தான் அனுபவம்.
ஆ
ஆ
ஆனால் ஆட்டோவில் போய் சாப்பிடுவோம் தானே, சாப்பிட்டுட்டு ஆட்டோவில் போனால் நல்ல நித்திர தூக்கம், எல்லா பக்கத்தாலையும் காத்தொண்டு வரும்.
ஆ எத்தனை? ஆ
அப்போ கண்ணை நித்திர கொள்கிற அளவுக்கு போயிடும்.
ஓ,
அதெல்லாம் சமாளிச்சு ஓடினாங்க.
இந்த மாதிரி சைட்ல எல்லாம் பூரா பார்க்கல, உங்க வேனில் எதுவுமே பார்க்க முடியாது.
அதான் இதென்னா காத்தோட்ட வேறு.
நெத்தரி வந்ததுன்னா மரத்தடியில் நிப்பாட்டி போயிடலாம்.
சரி, அடுத்த முறை வாங்க, நல்ல ஒரு ஏசி கார் ஆட்டத்தோடு வேண்டாம்.
இல்லை, இதே ஏசி இதே நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
இது பெஸ்ட்டு. இது அங்கே எங்களோட ஊர் வர இது நல்லா இருக்கு.
Right right.
அங்கே வந்து பொல்யூஷன் ஜாஸ்தி எங்களோட ஊரில், வாகனங்கள் அதிகம்.
இங்கே இயற்கை
இங்கே வந்து இயற்கை எல்லாம் மரங்களாக இருக்கிறங்காட்டிக்கு நல்லா காற்று நல்லா நல்லா இருக்கு.
பரவாயில்ல என்ன. Right right right.
அந்த வேனை விட இங்கே இது ஆட்டோ பயணம் நல்லா இருக்கு.
சரி, இங்கே வந்து இங்கே என்ன வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்க?
இங்கே மக்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்,
ஃபேக்ட்ரி வரணும், நிறையா கம்பெனிஸ் எல்லாம் வரணும். அப்போ தான் வந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கும்.
வரும்.
அவங்களோட லைஃப் நல்லா வரும்.
எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. பேட்டரி நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்தீங்கன்னா பேட்டரி நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம்.
இப்போ போகிற இடமெல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்கு, நல்லா பச்சை பச்சை.
இப்போ நாங்கள் தெல்லிப்பளைக்கு கிட்ட வந்துட்டோம். பளை டவுன். அப்படியே வலப்பக்கம் திருப்பினோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். அதால் திரும்பித்தான் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கும் வந்து போக போகிறோம். யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம்.
போச்சு.
தொட்டா சிவிங்கி,
நான் வீட்டுக்கு முன்னாடி ஒரு தூரம் வச்சுருந்து காஞ்சி போச்சு.
இதில் வேணுங்க தொட்டா சிவிங்கி.
ஏங்கண்ணா
இதுதான்
யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம்.
இங்கே செக் பண்ணுவாங்களா?
இங்கே அதில் வெஹிக்கிளை செக் பண்ணுவாங்க. வெஹிக்கிளுக்கு 100 ருபீஸ் அதில் பே பண்ணணும்.
அரை போட்டு காஞ்சே போகுது. இங்கே இது போக மாட்டாங்க.
இல்லை இல்லை, உள்ளதான் போகும். இங்கே கேட்டு
வந்து 100 ரூபாய் டிக்கெட்.
ஒரு நெஞ்சு போடுறது.
சரிண்ணா, பாய். செக்இன் உள்ளே வந்து கூப்பிட்டுறாங்க.
கிளம்பு.
சந்தோஷம், சந்திப்போம்.
ஓகே,
அடுத்த இது சந்திப்போம். இவர் ஓகே.
நீங்கள் வாங்க.
ஓ வருவோம், ஒரு கட்டாயம் வரும். உள்ளே வந்து செக்இன் வந்து எடுக்க தொடங்கிட்டாங்க. நாங்கள் அதுக்கு பிறகு வந்து போயிடலாது. வாகன திரைப்படத்தில் நிப்பாட்டிட்டு போகிறோம். கணக்கு பேர் வந்து இந்தியாவிலேருந்து வந்துட்டு இப்போ ரிட்டர்ன் ஆகி கொண்டிருக்கணும்.
உள்ள ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் அடிக்கணும். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ பார்த்துருப்பீங்க இந்தியாவில இருந்து அன்னையாக்கள் போனது. இந்தியாவில இருந்து அன்னையாக்கள் வரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்க?
இந்தியாவில் நான் நின்றான் தான்
அன்னையாக்கள் வரைய கட்டுட்டவர் அன்னையாக்கள் போய்க்க வந்து வீட்டுக்கு வந்து ஒரு அலுவலாக வந்து போயிட்டானவன். இந்த நினைவு நாள் உண்டு. இப்போ கட்டாயமே சரி நிற்கணுமெண்டு வீட்டை போயிட்டு ஆள் இன்றைக்கு தான் சுட சுட வந்திருக்கு. இன்றைக்கு கொஞ்சம் விஷயங்கள் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். சில அறிவிப்புகள் வந்து வெளியிட போகிறோம். இப்போ சோசியல் மீடியான்ற வரைக்கும் வந்து நாங்கள் ஒரு விஷயம் சொன்னால் வந்து அது கட்டாயமே நடக்கணுமென்று எதிர்பார்ப்போம். என்ன எல்லாமே யோசிச்சு வந்து செய்யணும்.
இதெல்லாம்
அதே மாதிரி அப்படி ஒரு சொன்ன விஷயம் வந்து பிழைச்சிருக்கு. அது என்னன்னு சொல்கிறது, அது நடக்காமல் விட போகுது. அந்த அறிவிப்பை தான் உங்களுக்கு செய்ய போகிறோம். அதோட வந்து இப்போ தான் இந்த வீட்டு அலுவல்கள் மேலே ரெடி ஆகி கொண்டிருக்கு. நான் சொல்லியிருப்பேன். அது இந்த அப்டேட் வந்து ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு தருவோம். அதோட கொஞ்சம் பூக்கண்டுகள் வந்து வேண்டியிருக்கோம். அதையும் காட்டுவோம். என்ன இந்த பூக்கண்டுகள் எல்லாம் வந்து இப்போ தான் வேண்டி கொண்டு வந்த நாங்கள்.
இல்லாமல்
நல்ல அழகான இப்படி தொங்க போடுற பூக்கண்டு.
எங்கே பக்கம் வர்றது தெரியலை.
இது வாடாமல் இருக்குமா? இது இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பூக்கண்டுகள் இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பூக்கண்டுகள் வந்து வேண்டி இருக்கோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும். என்னடா நாங்கள் இருக்கிறேன்டா ஓகே, ஆக்கள் வந்து போகிறேன்டா வந்து இதுதானே என்ன.
ஆக்கள் வந்து போகிறேண்ணா.
சரி, இப்போ என்ன அறிவிப்புண்டா வந்து அறிவிப்பு நான் சொல்லட்டா நீங்கள் சொல்கிறீங்களா?
அழகாக இருக்கு. நீங்களே சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும்.
நாங்கள் வந்த உடனே வந்து கணக்கு விஷயங்கள் செய்யணும் அப்படி என்று சொல்லியிருப்போம். அதுக்கு கணக்கு அறிவிப்புகள் விட்டிருப்போம். என்னடா வந்து புவனேஸ்வரனையும் ட்ரிப்பில் முடிச்சுட்டு அப்படியோ ட்ரிப் முடிஞ்சு இவ்வளோ காலம் வந்து எங்களோட நின்றவர். அப்போ அன்றைக்கு நான் சொல்லியிருப்பேன் புவனேஸ்வரனை வீட்டை போயிட்டாருண்டு. அப்போ அதுக்கு பிறகு அவரோட கதைக்கிற இதில் வந்து அவருக்கு அது சரிப்பட்டு வரையில. அவருக்கு வந்து ஊரோட வவுனியாவில் அங்கே இருக்கத்தான் வந்து அவரும் வந்து விரும்புகிறார்.
விரும்புகிறேன்.
அதனால் ஆளணி வரமாட்டார்ன்ற விஷயம் ஒரு கவலைக்குரிய விஷயம். இருந்தாலுமே இவ்வளவு காலம் எங்களோட பயணித்து கொண்டிருக்கிறார், அவருக்கும் நன்றி. ஆனால் அவருக்கு வந்து டிரைவிங்கில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்ல டிரைவிங் ஸ்கில் இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், நீங்கள் இங்கே வர்ற நேரம் வந்து அவர்கிட்ட வாகனம் இல்லை, வாகனம் இல்லாட்டியும் வந்து வாடகைக்கு எடுத்து கொண்டு வருவார்.
வாடகை கிடப்பு. இப்போ வாகனம் இருந்தாலும் ஓடுவார், மற்றது வாகனம் எடுத்துகிட்டு வர சொன்னாலும் எடுத்துகிட்டு வருவார்.
வாடகைக்கு எடுத்து கொண்டு வருவார்.
ரெண்டுக்கு
அது உங்கள்கிட்ட வந்து வாகனம் இருக்குன்னு சொன்னாலும் நீங்கள் அவரை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா வந்து ஆளுக்கு மூளை முடுக்கு எல்லாமே தெரியும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள் உங்களுக்கு பாதுகாப்பாக சேஃபாக வந்து கொண்டு போயிருப்பார்.
தெரியும். ம்
எங்களோட பயணம் பண்ணின உங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கேன்.
அவருக்கு அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே வந்து தெரியும். என்ன நாங்களும் வந்து போயிட்டு வந்த நாங்கள். ஆனால் நாங்கள் போயிட்டு வந்த நாங்கள் நண்பர்களாக இப்போ திருப்ப தனியை என்ன கொண்டே விட்டு ஆக்களோட போவோமாண்டா நான் ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்க நானும் எதிர்பார்ப்பேன்.
ம் யோசிக்கணுமா?
ஏன்னா வந்து அதுதான் நல்ல ஒரு சேஃபாக இருக்கும்.
ம்
ஆனால் இடங்கள் எல்லாமே தெரியும். இப்போ புவனேஸ்வரனை வந்து உங்களை சேஃபாக வந்து கூட்டிக் கொண்டு போவார். அவர் வவுனியாவில் தான் நிற்பார். உங்களுக்கு ஏதாவது ஹயர் அவரை கூட்டிக் கொண்டு போகணும், நல்ல டிரைவர் தேவை வேண்டாம் வந்து அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நானும் வந்து சொல்லி பார்த்தேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இப்படி செய்யணும் இப்படி செய்யணும், ஒரு ட்ராவல் டூரிசம் சம்மந்தமான விஷயங்கள். இப்போ எங்கள்கிட்டையும் வாகனம் இல்லை, அப்படி யாராவது வாகனம் எடுத்து யாராவது இலங்கையை சுற்றி பார்க்க போகிறீங்கன்னா அதை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி, அப்படி இல்லாட்டி வட மாகாணத்தில் எங்கேயும் போக போகிறீங்க, நீங்கள் வந்து தங்கி நிற்கிற நேரம் உங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் செய்கிறேன்னா வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி தரலாம்னு யோசிச்சினாங்க. ஆனால் இப்போ அந்த விஷயம் வந்து தடைப்பட்டுள்ளது.
தடைப்பட்டுட்டு
போனே சொன்னால் போயிட்டார். அதனால் நாங்கள் இதில் திரிவோமாண்டா இல்லை, கட்டாயமே ஏண்டா எங்கள்கிட்ட வாகனம் இருந்தால் அது திரியிறதுல வந்து ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை.
எங்கள்கிட்ட ராசாத்தி மட்டும்தான் இருக்குது.
ம்
அதனால் வாகனம் இருந்தால் போகலாம். என்ன இவனுக்கு டிரைவிங் தெரியும்.
ம்
அன்றைக்கு அனுராதபுரம் போனாங்க, அனுராதபுரத்துலேருந்து ஆள் தான் ஓடி வந்தவர்.
ரிங்கோ
அட மறந்துட்டேன், ட்ரிங்கோ போயிட்டு வந்தாங்க. சரி, இந்த விஷயத்த இன்றைக்கு பகிரணும்னு தான் வந்தது. அப்போ வீட்டை போய் என்ன நடந்தது?
வீட்டை போய் நிறைய வேலை திட்டங்கள் நடந்தது.
ம்
அப்போ காணி கொஞ்சம் போய் பார்த்தா தெரியும் தானே. அப்போ முன்னுக்கு வேலையெல்லாம் செய்துட்டு முன்னுக்கு மேலே வேலை செய்ய மாட்டேன் விட்டு துப்புரவாக்கி விட்டுட்டு தான் நேற்று அடித்தேன் நான் உங்களுக்கு.
ம் ஓகே.
நான் என்ன மாதிரி கேட்டுட்டு 2-3 நாள் ரெண்டு வேலை செய்துட்டு வேற போண்டு நீங்கள் அடித்தா போலாம் வந்தேன் நான்.
வருவோம் வந்து திட்டங்கள் கணக்கு இருக்கு, திட்டங்கள் வந்து கணக்கு இருக்கு. வேற வேற காணொலியில நீங்களே பார்த்து கொள்ளலாம். போன சொன்ன போனது ஒரு கவலையாக தான் இருக்கு, என்ன ஒரு மந்தமாக தான் இருக்கு என்ன
ம் அப்படியா? எனக்கு அப்படியெல்லாம் இருக்காது.
இல்லை. என்ன பிரச்சனையாவது இப்ப இதே மாதிரி தெளிவுபடுத்தணும். இப்ப நாங்கள் வந்து ட்ரிப்ல இவ்வளவு நாலு பேரும் வந்து தொடர்ந்து பயணிச்சு கொண்டு இருந்தாங்க.
பயணிச்சு
அப்ப தொடர்ந்து எங்களோட வீடியோஸை பார்த்து பார்த்து அப்ப ஒரு ஆள் இல்லைன்ற உடனே வந்து பார்க்குற நீங்கள் வந்து நினைக்கிறீங்க வந்து அவரோட பிரச்சனையா இருக்குமோ, இவரோட பிரச்சனையா இருக்குமோ, இந்த பிரச்சனையா இருக்குமோ.
ம் ம்
அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
எல்லாருமே வந்து ஒரு ஒரு துறை, ஒவ்வொரு ஒரு இடங்கள். அப்ப நாங்கள் இந்த பயணத்துக்காண்டி வந்து சேர்ந்து இவ்வளவு நாளும் ஒண்டா தெரிஞ்சது.
ஒண்டா தெரிஞ்ச நாங்கள்
அந்த 120 நாளுமே வந்து
அதுக்காக எல்லா நாளும் ஒண்டாவது வேலை தானே எல்லாரையும் கூட்டி கொண்டு
அது. ஆனா அந்த 120 நாளும் பிரியாம ஒரு பிரச்சனையும் இல்லாம அதை முடிச்சதே வந்து பெரிய விஷயம் தான் சொல்லுவோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 120 நாளும் பெரிய விஷயம்.
என்ன 4 மாசம் இப்படி தெரிகிறதுண்டா யோசிச்சு எங்களால கூட யோசிச்சு பார்க்க முடியாது.
ம்
அப்ப இப்ப பிரயாணம் முடிஞ்சது. இனி நாங்கள் வழமை போல அடுத்தடுத்த காணொளிகளை வந்து போட்டு கொண்டிருப்போம். அப்ப அவையில் அவையில் அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்க்க போயினோம். அவ்வளவுதான் சிம்பிள். நீங்கள் கணக்க விஷயங்கள் வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்காக சொல்லி விளக்க
அதுதான் அப்புறம் போன எனக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை, அப்புறம் போன நான் சண்டை அப்படின்னு போயிட்டேன்னா சரி.
இல்ல, அதான் சும்மா ஒரு ஒரு சேர்ந்து இருந்த நாங்கள் ஒவ்வொரு ஒரு ட்ரிப் முடிய எல்லாருமே வந்து தங்கள் தங்களை இதில் பார்க்க தொடங்கிட்டோம்.
ம்
ஜெரின் என்னோட தான் நிற்பார், அவரோட பயணம் தொடருவேன். அடுத்தது என்ன செய்ய போறோம், அடுத்தது என்ன செய்ய போறோம், தம்பி வெளிநாட்டுக்கு எதுவும் போக போறீங்களா, உங்களுடைய பயண காணொலிகள் மிஸ் பண்றோம்.
அது எனக்கும் ஒரு யோசனையாக தான் இருக்கு. அதான் என்ன செய்ய போகிறோம்.
அடே என்னடா எனக்கே தெரியல நான் அடுத்தது என்ன செய்ய போறேன்.
நான் யோசிச்சேன் அடுத்தது என்ன செய்ய போறேன்.
என்ன இந்த விஷயம் உண்மையிலே ஓடி திரிஞ்சு அலைஞ்சு வந்தா பிறகு எங்களுக்கு ஒரு இந்த இடத்துல இருக்கவே வந்து எங்களுக்குமே வந்து எல்லாமே இருக்கு. வெளிய இடங்களுக்கு வந்து போகணும், வேற வேற விஷயங்கள் செய்யணும்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைன்னா வந்து சில சில கடமைகள் அழைக்கிறபடியா வந்து கொஞ்சம் தேங்கி நிற்க வேண்டியா போயிட்டு இப்ப கார்த்திகை மாசம், அடுத்தது மார்கழி மாதம், வருஷம் வருது.
அழைக்குது, ஒரே கடமை அழைக்குது. மார்கழி
உனக்கு பாஸ்போர்ட் இருக்கா?
இல்லை,
அப்ப என்னட்டு வெளிநாடு போறது? அது பாஸ்போர்ட் எடுக்கணும், லைசன்ஸ் மாற்றணும், அப்படி இப்படி என்ற எக்கச்சக்கம் இருக்கு.
நிறைய இருக்கு.
இப்ப நாங்கள் சொல்லையே வந்து பல பேர் நினைப்பனும் என்ற வெளிநாட்டுக்காக போறார்கள், என்ன செய்ய போறாங்கன்ட்டு.
வெளிநாட்டுக்கு போகிறாங்க, பாஸ்போர்ட்
நீங்கள் இருக்கிற அதே எதிர்பார்ப்போட தான் நாங்களும் இருக்கிறோம்.
நாங்களும் இருக்கிறோம்.
அதுகளும் வந்து கணக்கு யோசிக்க வேண்டிய விடயம். வெளிநாடு ரெண்டாப்புல எடுத்தவங்க ஒருத்தவங்க போகவும் இல்லாது, அதுக்கு பல நிதியை தேவைப்படும். அதோட வெளிநாடுல ஒரு பிளான் ஒன்று செய்ய போறோம். வெளிநாடுன்னா எங்களுக்கு இலங்கையை தாண்டி, எங்களுக்கு வவுனியா தாண்டி போனாலே நாங்கள் வெளிநாடு தான்.
வவுனியா தாண்டி போனாலே எங்களுக்கு பெரிய விஷயம்.
நானா இப்ப இது வேற காலம். எந்த நான் பாஸ்போர்ட் எடுத்தப்ப பாஸ்போர்ட் எடுத்தா தெரியுமா?
2012
2012 கடைசியில பாஸ்போர்ட் எடுத்தா எடுத்து 10 வருஷம் எக்ஸ்பயர் ஆயிட்டு. பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆகியும் ஒரு நாட்டுக்கும் போகல என்ற ஒரு இதால
எக்ஸ்பைரி ஆகிடுது பாஸ்போர்ட். போயில ஒரே ஒரு பெருமை உங்களை மட்டுமே சாரும்.
ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கிற நாட்டுக்காவது போகணும். இப்ப இவனுக்கு அப்படி இல்லை. இவனுக்கு இப்ப பாஸ்போர்ட் எடுத்து இல்ல, இவனுக்கு பாஸ்போர்ட் எடுத்து அப்படி 2 மாசத்துல ஆள் வெளிநாடு ஒன்று பறக்க போகுது.
நான் எனக்கெல்லாம் சான்ஸ் இல்லை, நான் எடுக்கவே இல்லை பாஸ்போர்ட். அதுதான்
ஆனா எந்த நாடு இது வரைக்கும் நாங்க ஃபிக்ஸ் பண்ணல, என்னென்ன திட்டங்கள் ஃபிக்ஸ் பண்ணல.
முடிவெடுக்கல.
கிட்ட கிட்ட வரத்தான் சொல்லுவோம். ஏண்டா எடுத்தோம் கவுத்தோம் ஒரு அறிவிப்பை விட்டோம்னா வந்து அது பிழைச்சா வந்து ஒரு மாதிரி போயிடும். எனக்கு இந்த ஒரு ட்ராவல் சம்பந்தமான இது செய்யணும்ன்ற ஆசை, அதை சொன்னாங்க.
ம்
சொல்லி இப்போ நடக்கலைன்ற எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு. சரி, எல்லாத்தையும் வந்து கடந்து போவோம். அதோட இந்தியா அன்னையாக்கள் அவையில் வந்து தொழில் அதிபர்கள் ஒவ்வொரு ஒரு இதுல இருக்கிறார்கள். அவையில் வந்து இங்க யாழ்ப்பாணம் கூடுதலா அவையில் நின்ற இடம் வந்து யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, ஜெரிண்ட விட்ட எல்லா இடத்துக்கும் வந்து அவையிலையும் கூட்டி கொண்டு போனாங்க, கூட்டி சுத்தி காட்டினாங்க. ஆனா அவைகளுக்கும் அந்த இடங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு. பழைய கதைகள் எல்லாம் சொல்லி கணக்கு விஷயங்கள் வந்து முதல்ல எல்லாம் வந்திருக்கிறார்.
சொல்லி அவர் வந்திருக்கிறார். அவன் ம்
வந்தா நான் இந்த முறை தான் வந்து கணக்கு இடங்கள் இப்போ எங்களோட போனபடியா வந்து ஒவ்வொரு ஒரு இடமா நாங்கள் நிப்பாட்டி வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
பாட்டி
நீங்களும் வர போறீங்களா வரலாம். ஆனா எங்கள்கிட்ட வாகனம் இல்லை. இந்த இதுல தான் நாங்கள் சுத்தி காட்டுவோம்.
கவனம் இல்லை
இன்னும் ஒரு ஃபேமிலியும் வந்தவ அவையிலும் வந்து புதுக்குடியிருப்பு போகணுமெண்டு.
வந்தவங்க.
ஆனா அவையில் வீடியோ எடுக்க விரும்பல.
ம்
அவையில் ஒளிரும் வாழ்வு இல்லத்துக்கு போயிட்டு வந்தவ.
அவைங்க ராசாத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஓகே. அப்போ ஏற்றி கூட்டி கொண்டு போயிட்டு சேஃபாக கூட்டி கொண்டு வந்து விட்டது.
ஓகே. ஆனா அவைகளுக்கு வந்து வேர்க்கும், நீங்க சமாளிக்கவே மாட்டீர்கள்.
ஆ அதான் பிரச்சனை.
அதை நாங்க உங்களுக்கு முதல் கட்டமா சொல்லி கொண்டிருக்கிறோம். உள்ள வேலை செய்த ஃபேனுகள் எல்லாம் நின்றுட்டு இனி அது எல்லாத்தையும் இன்னும் வந்து வேன் வேல தொடங்கியில அதை முதல் சர்வீஸ் போட்டு அது எல்லாமே வந்து செய்ய வேண்டியிருக்கு.
இல்லை எக்ஸ்பைரி ஆகிட்டுது.
வருங்காலத்துல செய்வோம். அப்படி இல்லாட்டி நீங்க யாழ்ப்பாணம் வர போறீங்க, வடமாகாணம் வர போறீங்க, தம்பி எங்க பார்க்கலாம், என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் போகலாம்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வேணுமெண்டா வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ம்
கீழே கொடுக்குற தொலைபேசி இலக்கத்துக்கு நாங்கள் அது சம்பந்தமா உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தல் தருவோம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வாகனம் தேவை என்றாலும் வாகனத்தையும் சேஃபான டிரைவரோட வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
இல்லாட்டி புவனேஸ்வர் நாட்டையே அரேஞ்ச் பண்ணினா அவரே வந்து கூட்டிக் கொண்டு போவார்.
போசனாவே விடலாம். மற்றது ஒரு ஒரு மாசத்துல ஒரு ஒரு இடம் சீசனாக இருக்கும்.
ஓ, இடம்
நாங்கள் போன இடம் இதில் பார்த்தது வந்து நாங்கள் போன டைமில் காலி மாத்திரையெல்லாம் சீசனே இல்லை, ஆட்களே இல்லை.
சீசன் இல்லை.
ஆனால் அருகம் சீசன் மாறிட்டாங்க.
ஆனால் இப்போ வந்து சீசன் மாறிட்டு, இப்போ கிட்டடியில் நாங்கள் ட்ரிங்கோ போயிட்டு வந்தோன்னா அங்கே சீசன் இல்லாமல் போயிட்டு
என்ன சீசன் இல்லை, வெறும் காடு மாதிரி இருந்தது.
அது
ஆனால் அப்போ அருகம்பை தான் சீசன். அருகம்பையும் ட்ரிங்காவும் நாங்கள் போகிற டைம் சரியான சீசன், நிறைய ஆட்கள்.
அந்த கடல் இது சீசன் இருக்குல்ல, காற்று வர்ற சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த சீசனும் மாறிக்கொண்டிருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் பயணம் செய்ய போறீங்கன்னா காலி சைட் போனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆனால் இப்போ கூடுதலாக வெளிநாட்டில் குளிர் தொடங்கிடுது.
குளிர் தொடங்கி
சில பேர் தான் வருவினம். கூடுதலான ஆட்கள் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருவினம்.
ம்
மற்றது இப்போ நாங்கள் செய்ய போகிற விஷயம் இது ஒன்று தான். அந்த இடங்கள் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இந்த மேலே எங்கடா அண்ணா மேலே இருக்கிற இடத்த வந்து தம்பி இதை செய்து யாரும் தங்கணுமெண்டா வந்து அதை அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னவர்.
சரி.
அதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது வீடு இங்கே கட்டி வச்சுக்கிறீங்க, நீங்கள் அது சும்மா இருக்குது, அதில் எந்த ஒரு பிரியோசனம் தேடணும், அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு ஏதாவது யோசிச்சிங்கன்னா வந்து தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் மேலே தொடங்கி இது என்ன மாதிரி போகுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் யாராவது வீடுகள் தந்தால் அதையும் வந்து வர்றாக்களுக்கு ரெண்ட்டு கொடுத்து அது மூலியமாக உங்களுக்கு பிரியோசனம் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
என்ன பாப்போம்.
ம்
இதுதான் எங்களுக்கு இப்போ கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயம்.
இருக்கிற ஒரு ஐடியா.
ட்ராவல்ன்றது வந்து முழுக்க முழுக்க பூனே சனியை வச்சு தான் செய்வோம்னு இருந்த நாங்கள்.
ம்
ஆனால் அது சரி வரையில, அது இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்றதை வந்து இந்த வீடியோவில் தெரிவித்து கொள்கிறோம்.
சரி வரையில சரி.
என்ன இந்த வீடியோவுக்கு கணக்கு பேர் கவலையாக்கோ
ம் அடிச்சவர் நேற்று வீட்டை நீங்கள் அடிச்சவர், அடிச்சு கதைச்சவர்.
அடிச்சு காய்ச்சவர். அவருக்கு வந்து என்ன சொல்றது, ஆளுக்கு வந்து ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு சரி வராது.
சரி வராது, அதான் பிரச்சனை.
இங்கே நிக்கே வந்து ஆள் கவலையாக தான் இருந்தவர். என்ன சொல்ற, ஒரு இடத்துல அடைஞ்சிருக்கிறோம்னா ஆளுக்கு வந்து சுத்தி ஒரு இடத்துல இருக்காம தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தோம்னா வந்து ஆளுக்குமே வந்து ஓகேயா இருக்கும்.
ம்
அதுதான் வந்து பிரச்சனை. ஆனா நாங்கள் என்ன செய்யறது, டிசம்பர் மட்டும் நாங்கள் ஓடக்கூடிய வழிமுறை இல்லை.
தான் இல்லை, அதான் பிரச்சனை.
ஆனா சின்ன சின்ன இடங்கள் வந்து போயிட்டு வரணும், கணக்கு பேரை சந்திக்கணும், கணக்கு விஷயங்கள் செய்யணும்.
ம்
அதுக்காண்டி நாங்கள் பயணங்கள் மேற்கொள்வோம். அந்த பயணங்களை வந்து போன சொன்ன இணைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கு. ம்.
சரி, அப்படியோ இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறோம். இந்த விஷயத்தை சொல்லணுமன்றக்காண்டி தான் உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்ள நாங்கள் தொடர்ந்தும் அடுத்த காணொலியில சந்திப்போம்.